தாத்தா, என்ன தாத்தா நீங்க புத்தகம் படிக்கும்போது நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? தூக்கம் வரல தானே புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம உன்கிட்ட பேசணும் தான் நான் உன்னை வர சொன்னேனே. அப்படி இருக்கு இல்ல, நீ எப்படி எனக்கு தொந்தரவா இருப்ப? வா வந்து இப்படி உட்காரு. சொல்லுங்க தாத்தா, என்ன விஷயமே என்ன கூப்பிட்டீங்க? எல்லாம் நல்ல விஷயம் தான். உனக்கு கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகுது, இன்னும் உன் பொண்டாட்டிக்கு தாலி பிடிச்சி கோக்காம இருக்கே. அதனால நானும் ஊர்ல இருந்து வந்திருக்கல, அதனால நாள் கடத்து வேணான்னு ஒரு நல்ல நாளா பார்த்து உன் பொண்டாட்டிக்கு தாலி பிடிச்சி கோக்கலாம்னு உங்க அம்மா கறி என்கிட்ட சொன்னா. நானும் அதுக்கு சரின்னு சொன்னேன். ஓ அதுவா, சரிதான். நீ என்ன பண்ற, உன் பொண்டாட்டி கூட்டிட்டு நாளைக்கு நகை கடைக்கு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி தாலி திருட வாங்கிட்டு வந்துரு, சரியா? தாத்தா அது வந்து நான் இதுக்கு ஏற்கனவே ஆஃபீஸ் லீவ் போட்டிருக்கேன். நாளைக்கு லீவ் போட சொன்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டாவோ. அது மட்டும் இல்லாம எனக்கு இதெல்லாம் அதை பத்தி தெரியாது. வீட்டுல பெரியவங்க தான் நீங்க இருக்கீங்களா, நீங்களே போய் பார்த்து பேசி ஒண்ணு எடுத்துட்டு வந்துருங்களேன். என்னதான் இருந்தாலும் அவ புருஷங்காரன், நீ எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குமா? நீ எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு நல்லா பிடிச்சாப்புல இருக்கும். நீயே கண்டிப்பா போகணும்டா, உங்க அம்மாவும் வருவா பாத்துக்க. நீங்க எல்லாரும் போய் எடுத்துட்டு வாங்க. ஒரு நாள் லீவ் போறதுல ஒன்னும் ஆகாது. இல்லாட்டி பர்மிஷன் சொல்லிட்டு போ, போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போ. சரி தாத்தா, நான் பாக்குறேன். அப்படியே சம்மந்தி வீட்லயும் சொல்லிடணும். அது முதல்ல நகை கடைக்கு போய் நகை எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறமாட்டிக்கு அவங்க கிட்ட சொல்லிக்கிடுவோம். சரிங்க தாத்தா. ஏண்டா நான் சம்மந்தி வீட்டுக்காரன்னு சொன்னது உனக்கு புரியும் நினைக்கேன். இந்தா உன் பொண்டாட்டியோட அப்பா பத்தி தான் சொல்லிட்டு கிடக்கேன். அவரா? உனக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்தேன் கிடக்கேன். அந்த பொண்ணு முகமே தெரியல, வாட்டமா கிடக்கு. என்ன ஏதுன்னு விசாரிச்சப்போ அவங்க அப்பா ஞாபகமா இருக்குன்னு சொல்லி அழுதுச்சு பாத்துக்க. அவங்க அப்பா எங்க இருக்காரு ஏது இருக்காருன்னு கண்டுபிடிச்சி அந்த மனுஷன் நம்ம வீட்டு கூட்டிட்டு வா, நான் அவர்கிட்ட சமாதானம் பேசுறேன். என்னதான் கோவம் இருந்தாலும் இப்படியா இருப்பாவா? பெத்த பிள்ளைக்கு ஏதோ கல்யாணம் நடந்து போச்சு, அதுக்குன்னு அதுக்கப்புறம் கண்டுக்காம இருந்தா எப்படியா? இத்தனைக்கு இது காதல் திருமணம் கூட இல்ல, எல்லாரும் பேசி முடிவெடுத்த திருமணம் தானே. என்னதான் இருந்தாலும் கூட பிறந்த தங்கச்சிக்காரி கல்யாணம் பண்ணி வச்சதுனால இப்படிதான் யாரு கூட பேசாம ஒதுங்கியே இருப்பாரா என்ன அந்த மனுஷன்? அந்த மனுஷனை கூட்டிட்டு வா, நான் பேசணும். தாத்தா எனக்கும் தெரியும் மறிக்குழந்து வருத்தமா இருக்கான்னு. அவங்க அப்பா கூட பேசாம அவ வருத்தமா இருக்கிறது எனக்கும் தெரியும். அதனால தான் நானும் அவங்க அப்பா வர வைக்கணும்னு நானும் பார்த்தேன். ஆனா அவங்க வீடு பூட்டி இருக்கு பாத்துக்கங்க. அவர் எங்க போனாருன்னே தெரியல. அக்கம் பக்கத்தை விசாரிச்சுல அவர் எங்கேயோ காணாம போயிட்டாருன்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற? ஆமா தாத்தா, நானும் எனக்கு தெரிஞ்ச கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். எங்கெங்க தேடி பார்த்தா அந்த மனுஷனை காணோம். எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே எங்கேயோ கிளம்பி போயிட்டு இருக்காரு பாத்துக்க. எங்கன்னே தெரியல. போன் போட்டாலும் போக மாட்டேங்குது, எடுக்க மாட்டேங்கிறாரு. அதனால இப்போதைக்கு நம்ம அவர் கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தான். என்னடா பேரண்டி இப்படி சொல்லுதே? நீ சொல்றதை பார்த்தா ஒருவேளை ஏதாவது ஏட குடம்பு எதுவும் நடந்திருக்குமோ? சேச்சே, அப்படிலாம் எதுவும் இருக்காது தாத்தா. நீங்க ஏன் அப்படி நினைச்சுக்கிறீங்க? அடே இவன் பொண்டாட்டிக்கு நான் வாக்கு கொடுத்துருக்க பாத்துக்க. தாலி பிரிச்சு பார்க்கும்போது கண்டிப்பா உங்க அப்பா வருவாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா ஒரு குடும்பமா இருப்போம், பிரச்சனையெல்லாம் முடிப்போம்னு சொல்லியிருக்கேன். நீ என்ன பண்ணி எனக்கு தெரியாது பாத்துக்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாது, போய் தேடி போய் அந்த மனுஷனை கூட்டிட்டு வர வேண்டியது உன் வேலை. தாத்தா நான் சொன்னது முதல்ல செய்யி. அந்த மனுஷன் எங்க இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தாதான் உன் பொண்டாட்டி மனசு மாறி உன் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பா பாத்துக்க. மத்தவங்க முன்னாடி நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி நினைச்சாலும் உண்மையில நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் சொல்றேன். உன் பொண்டாட்டியோட ஆசை அவங்க அப்பாவை பார்த்து பேசி அவர் மனசு நல்லபடியா வச்சுக்கணுன்றதுதான். அது ஆசை நீ நிறைவேற்றலைன்னா அவளுக்கு உன்னையும் பிடிக்கும்ல. அதனால முதல்ல உன் பொண்டாட்டியோட அப்பனை தேடி கண்டுபிடிக்கிற வழியா பாரு, புரிஞ்சுதா? இன்னும் ஒரு வாரத்துல தாலி பிரிச்சு கோக்குற விழா இருக்கு. அதுக்குள்ள அந்த மனுஷன் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும். உன் கையில தான் இருக்காது, ஞாபகம் வச்சுக்க. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அது உன் விருப்பம். சரி தாத்தா, நான் தேடி பார்க்கேன். அதை சொல்றது தான் உன்னை வர சொன்னேன். அது மட்டும் இல்ல, உன் பொண்டாட்டி முன்ன விட இப்போ நல்ல பொண்ணாவே இருக்கா. நான் கூட ஆரம்பத்துல இவன் நம்ம வீட்டுக்கு ஒத்து வர மாட்டேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, வீட்டுல இருக்கிற எல்லா பொறுப்பையும் எடுத்து செஞ்சுக்கிட்டு பெரியவங்களுக்கும் மரியாதை கொடுக்கா. இந்த வீட்டுக்கு ஏத்த மருமோ அவதியா. அதனால அவளுக்குன்னு வாங்கி வச்சிருந்த வைர நெக்லஸ் அவ கையில கொடுத்துட்டேன். அவ வேண்டாம் தான் சொன்னான், இருந்தாலும் அவளுக்குன்னு வாங்கினது இல்லையா, அதனால கொடுத்துட்டேன்.
சரிங்க தாத்தா. சரி, நீங்க ரொம்ப நேரம் புக்கை வச்சு படிக்காம படுத்து தூங்குங்க, மாத்திரை போட்டுட்டு. போறேன்டா போறேன், நீ போ, போய் படு. என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? இவன் சொல்றதை பார்த்தா அப்ப இவன் கல்யாணம் முடிஞ்சு அந்த மனுஷன் கிளம்பி போனவரும் இந்த பக்கம் வரவே இல்லையோ? சரிதியா, என்னதான் கோவம் இருந்தாலும் இப்படியே இருப்பாவா? பெத்த பிள்ளை மேல இவ்வளவு கோவம் இருக்க கூடாது. இந்த ஆள் பண்றதெல்லாம் பார்த்தா இவங்க பொண்ணை கூட்டிட்டு வந்து நாங்க குடும்பப்படுத்துற மாதிரில இருக்கு. அப்படி என்ன பெருசா நடந்து போச்சுன்னு இந்த ஆள் இப்படி கோச்சிட்டு போயிருக்காரு. சே மறிக்குழந்து தூங்காம எதுக்காக உட்காந்துட்டு கிடக்கு? என்னாச்சு உனக்கு? சரியா போச்சு. நல்ல நல்ல இவ பேச மாட்டா. இப்ப என்னாச்சுன்னு தெரியலையே. நம்ம எவ்வளவுதான் கேள்வி கேட்டாலும் பேசினாலும் இவன் நம்ம கிட்ட பேச்சு கொடுக்க மாட்டா. அது தெரிஞ்ச விஷயம் தானே. அதுவும் தெரிஞ்சுக்கிட்டு ஏன்டா மணி அவகிட்ட வாயை கொடுக்குற? நாம என்ன பேசினா அது பதிலுக்கு அவ திரும்ப பேச போறது இல்ல. எதுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு பேசாம போய் படுத்துக்க வேண்டியதியா?
எங்க அப்பாவை கண்டுபிடிச்சிருவீங்களா?
என்னது இது? இவ இப்ப என்ன பேசுற மாதிரி இருக்கு. என்கிட்ட தான் பேசினாளா இல்ல பேசினாளா தெரியலையே. ஒருவேளை நான் கனவு ஏதாவது காண்டிருக்கணும்.
எங்க அப்பாவை கண்டுபிடிச்சிருவீங்களா?
அது நீ என்ன சொல்ற புரியலையே. நீ என்கிட்ட தான் பேசுனியா இல்ல செவுத்த பார்த்து பேசுனியா?
உங்ககிட்ட தான் கேட்டேன். தாத்தா தான் சொன்னாரு, தாலி பிரிச்சு கோக்கும்போது ஃபங்க்ஷன் வைக்க போறோம், அதுக்காண்டி உங்க அப்பா கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வந்துருவாரு, அவரு நீ பேசிப்பீங்க, பழையபடி நம்ம குடும்பம் நல்லபடியா சந்தோஷமா இருக்கும்னு சொன்னாரு. எங்க அப்பா எங்க இருக்காருன்னு தெரியல, போன் போட்டாலும் எடுக்க மாட்டேங்காரு. தாத்தா தான் சொன்னாரு நீங்க எங்க அப்பாவை கண்டுபிடிச்சிருவீங்கன்னு. அதனால தான் கேக்குறேன், எங்க அப்பாவை கண்டுபிடிச்சிருவீங்களா?
சே, முத முதல்ல நம்ம கிட்ட ஆசையா ஒண்ணு கேக்குறா, அது பண்ண முடியுமான்னு தெரியலையே. அந்த ஆள் எங்க போனாருன்னே தெரியல. வீட்டை வேற பூட்டு போட்டுட்டு போயிருக்காரு. அக்கம் பக்கத்துல விசாரிச்ச வரைக்கும் அவர் எங்க போனாருன்னு தெரியல. இப்போ என்னதான் இருந்தாலும் இப்படியே சொல்லாம கொள்ளாம போவாரு. நான் எங்க போய் அந்த ஆளை தேடுவேன்? இவன் என்னன்னா எப்படியாச்சும் எங்க அப்பாவை கண்டுபிடிச்சு தேடி கூட்டி வந்துருவீங்களான்னு கேக்குறா. முடியாதுன்னா சொல்ல முடியும். சரி, இப்போதைக்கு ஏதாவது சொல்லுவோம். அவளே நம்ம கிட்ட இப்பதான் முத முதல்ல வேற பேசியிருக்கா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் பேசியிருக்கா. அதனால நம்மளும் பேசுவோம். அடே என்னமா அப்படி கேட்டுட்ட? எனக்கு பெரிய அளவுல நிறைய பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. கண்டிப்பா உங்க அப்பாவை கண்டுபிடிச்சிருவேன்.
நிஜமாவா? கண்டிப்பா எங்க அப்பாவை கண்டுபிடிச்சிருவீங்களா?
எப்பா என்ன அழகா சிரிக்கிறா. இவ்வளவு நாள் இந்த சிரிப்பை எங்க ஒளிச்சு வச்சிருப்பா? மூஞ்சி உருன்னு சோகமால வச்சிருப்பா. இப்ப அவங்க அப்பா பத்தி சொன்னோன்னு இவ்வளவு சிரிப்பா சிரிப்புறா. நீ எப்போ இதே மாதிரி சிரிச்சிட்டு இருக்கணும் மாதிரி குழந்தை, அது ஏன் ஆசை.
என்னாச்சு, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவேன். என்ன யார் நினைச்சே? கமிஷன் லெவல்ல எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கு பாத்தியா? அதனால நான் கண்டுபிடிச்சிருவேன். இந்த உலகத்துல உங்க அப்பா எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வந்துருவேன்.
சரிங்க, அப்ப எங்க அப்பாவை கூட்டிட்டு வந்துறீங்களா?
கூட்டிட்டு வருவேன், கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன். தாலி பிடிச்சு கோக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குன்னு தாத்தா சொல்லியிருந்தாரு. அதுக்குள்ள கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவேன். கவலைப்படாத. என்ன நீ எப்போ இதே மாதிரி சிரிச்சுட்டே இரு, சோகமா உட்காந்துருக்காத.
எனக்கு எல்லாமே எங்க அப்பா தான். எங்க அம்மா போனதுக்கு அப்புறம் எங்க அப்பா தான் என்னை இருந்து பாத்துக்கிட்டாரு. ஆனா எங்க அப்பாவும் நானும் சில அவசர புத்தி ஆளதான் என் வாழ்க்கை கடைசி எப்படி ஆகி போச்சு. எங்க அத்தை வீட்டுல இருக்கதா போயிடுச்சு. எங்க அத்தையும் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவோ. ஆனா எங்க அப்பா என் கூட பேசாம கிளம்பி போயிட்டாரு. அது ரொம்ப வருத்தமா இருக்கு.
அது விதி தானே, விடு, கவலைப்படாத. யார் வேக்கில எப்படி விதி விளையாடணும்னு தெரியாதுல்ல. விதியோ சதியோ ஆக மொத்தம் நடக்க வேண்டியதான் நடக்கும். நீ கவலைப்படாத, உங்க அப்பா கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவேன் நானு, சரியா? நீ எப்பவும் இதே மாதிரி சிரிச்சுட்டே இரு. என் கூட இதே மாதிரி பேசிட்டே இரு.
ஆ சரிங்க.
ஆமா, நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். அதெல்லாம் நான் சாப்பிட்ற விஷயத்துல கரெக்டா இருப்பேன். கரெக்டா சாப்பிடுவேன் டைமுக்கு. ஏன்னா அப்பத்தானே சோகமா இருந்தாலும் அழுகியா இருந்தாலும் அழுவுறதுக்கும் தெம்பு வேணும்ல, அதனால நான் கரெக்டா சாப்பிடுவேன்.
சரி சரி சரி, இதுக்காக தான் சோகமா உட்காந்துருக்கியா?
ஆமா, எங்க அப்பா ஞாபகமா இருந்துச்சா? எப்பவுமே எங்க அப்பா ஞாபகமா தான் இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு தாத்தா கூப்பிட்டு பேசுறதுனால இன்னும் அதிகமா ஞாபகம் வந்துருச்சு. அந்த மனுஷன் வேற வயசான காலத்துல எங்க போய் எப்படி கஷ்டப்படுறாருன்னு தெரியல. அதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவர் நினைச்சு அதனால தான் உட்காந்துருந்தேன்.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, கண்டிப்பா உங்க அப்பா கூட்டிட்டு வந்துருனே, கவலையப்படாத சரியா? நீ படுத்து தூங்கு. பாக்கலாம். கண்டிப்பா நான் காலையில முதல்ல வேலையை கிளம்பி போய் உங்க அப்பா பத்தி விசாரிக்கிறேன் சரியா?
ம் சரிங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். Good night.
Good night, good night. அடே எங்க அப்பா, இது எது எப்படியோ அவங்க அப்பனை வச்சு நம்ம கிட்ட நாலு வார்த்தை பேசிவிட்டா. இதா சாக்குன்னு நாமளும் ஒரு நாலு வார்த்தை பேசிவிட்டோம். குட் நைட் மாதிரி கொண்டு தூங்கு தூங்கு. எப்படியாச்சும் அவங்க அப்பங்காரனை என் கண்ணுல காட்டிட்டு பா கடவுளே. அதை நம்பிதான் இவகிட்ட வர நான் தாக்குது. கடவுளே, எப்படியாச்சும் அவங்க அப்பங்காரனை என் கண்ணுல காட்டிவிட்டு, இதை வச்சுதான் நான் இவகிட்ட வர பேசிட்டு கிடக்கேன். எப்படியோ அவங்க அப்பாவை கூட்டிட்டு வந்து வர சத்தியம் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் கூட்டிட்டு வரல, அவ்வளவுதான் என் தங்கம் அத்து போட்டுருவா போல இருக்கு சண்டாளி. எப்படியாச்சும் அவங்க அப்பனை என் கண்ணுல காட்டிட்டுப்பா. இந்நேரத்துக்கு அந்த ஆள் எங்க போய் சுத்திட்டு கிடக்கான்னு தெரியலையே.